வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். டீ கடை ஸ்டைலில் மசால் வடை பார்க்க போகிறோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பசங்களாம் வீட்டில் லீவில் இருக்காங்க பாருங்களேன், ஸ்கூல் லீவில். இந்தமாரி வீட்டிலே நம்ம ஹெல்த்தியாக இதுமாரி மசால் வடை செஞ்சு கொடுத்தா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த மசாலா வடை செய்யறதுக்கு நான் ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இந்த கப்போட அளவு வந்து இரநூத்தம்பது கிராம் இந்த கப்போட அளவு. இப்போ இந்த கப்பில் நான் கால் கப்பு அளவு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இதோட அளவு வந்து அறுபது கிராம். கால் கப்பு, ஒரு கப்பு பருப்புனா கால் கப்பு துவரம்பருப்பு போட்டுக்குங்க. இப்போ இந்த பருப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தண்ணி பருப்பு நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். பருப்பு ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும். நல்லா ஒன் ஹவர் ஊறினா தான் வடை வந்து சாஃப்டாக வரும் உங்களுக்கு. மொறு மொறுன்னு வரும், சாஃப்டாக வரும். பாருங்கள், நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள் பருப்பு. இந்த மாதிரி ஊறணும் நல்லா பருப்பு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், நல்லா வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டேன் பாருங்கள் தண்ணி. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் போட்டுக்குங்க, தண்ணியோடு போடாதீங்க. தண்ணியெலாம் நல்லா வடிகட்டிட்டு போடுங்க மிக்சி ஜாரில். தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுக்குங்க. எல்லா பருப்பும் போட்டு பார்க்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் போட்டுட்டு இப்போ காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகாய் ரெண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போ பார்த்து போட்டுக்குங்க. நான் வந்து நான் இதிலே போட்டு அரைச்சிருவேன் எப்போவுமே. வடைக்கு வந்து மசால் வடைக்கு பச்சை மிளகாய் பருப்புலேயே போட்டு அரைச்சிருவேன். நீங்கள் கட் பண்ணி போடணுன்னா தூள் தூளாக கட் பண்ணி போடுங்க. உப்பு வந்து நான் ஒரு அரை முக்கால் ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். கல் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு வாசனை பிடிக்கலன்னா நீங்கள் போடாதீங்க. அதேமாரி பூண்டு வந்து நான் பெரிய பல்லாக இருக்கிறதுனால ஒரு பல் போடுறேன். நீங்கள் பூண்டு வாசனை பிடிக்கலன்னா விட்டுடுங்க. பூண்டு சோம்பும் போட்டிங்கன்னா அந்த டீ கடை ஸ்டைலில் மசாலா வாசனை டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா உங்களுக்கு. இப்போ இது கரகரப்பாக அரைச்சின்னு வந்திருக்கேன் பாருங்கள். எல்லாத்தையும் போட்டு கரகரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. கரகரப்பாக அரைச்சிங்க, தண்ணியே இல்லாமல் நல்லா கரகரப்பாக அரைச்சிக்குங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்தமாரி அரைச்சிக்குங்க. இந்த மாதிரி திக்காக அரைச்சிங்கன்னா நம்ம வெங்காயம் போடும்போது வெங்காயத்துலேருந்து ஒரு தண்ணி விடும் பாருங்களேன், அப்போ வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போ வந்து கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்து து இதுமாரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன் நான். இப்போ புதினா இலை புதினா இலை கண்டிப்பாக போட்டுக்குங்க. ஒரு நல்ல ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை கட் பண்ணி நல்லா அலசி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த டீ கடை ஸ்டைலில் வரும், உங்களுக்கு வாசனை வரும். அந்த டீ கடையில் சுடுறாங்க பாருங்களேன் வடை, அந்த வாசனை வரும் உங்களுக்கு. இப்போ ஒரு வெங்காயம் நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. நீங்கள் பச்சை மிளகா காரம் வேணுன்னா இப்போ கூட நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு பச்சை மிளகா போட்டுங்க. நான் வந்து ம பருப்புலேயே போட்டு அரைச்சிட்டேன் பாருங்களேன், அதனால போதும், எனக்கு காரம் போதும். இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் ஸ்டவ்வில் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடை தட்டிக்கலாம். பாருங்கள், கலந்து வச்சுருக்க மாவு எடுத்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ போட்டுக்குங்க. நான் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் போடுறேன். அப்போ தான் வந்து டீ கடை ஸ்டைலில் இருக்கும் வடை. டீ கடையெல்லாம் பெருசாக தான் போடுவாங்க பாருங்களேன். இந்த மாதிரி நல்லா பெருசாக எடுத்து போட்டு போகிறேன். கையில் நல்லா தண்ணி தடவிட்டு கையில் தட்டிக்குங்க. உங்களுக்கு மெலிசாக வேணும்னா மெலிசாக தட்டிக்குங்க, கொஞ்சம் குண்டாக வேணும்னா குண்டாக தட்டிக்கலாம் நீங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி போட்டுக்குங்க. நீங்கள் சின்ன சைஸாக வேணும்னா கூட சின்னதாக கூட தட்டிக்கலாம் நீங்கள். இப்போ நல்லா ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வேகட்டும். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் இதில் இன்னும் ரெண்டு வடை கூட தட்டி போட்டுக்கலாம். நான் வீடியோக்கோசரம் உங்களுக்கு காட்டணுன்னுட்டு ஒரு வடை தட்டி வச்சுருக்கேன். நல்லா பொன்னிறமாக எடுத்துக்குங்க வடை. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். தட்டில் நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு இந்த வடையில எடுத்து வச்சுக்கலாம். இதேமாரி இன்னொரு வடை தட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தட்டி போட்டுக்குங்க. கையை வந்து தண்ணியில் தொட்டு த கையை வந்து நனைச்சிட்டு வடை தட்டுங்க. அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும் உங்களுக்கு கையில். பாருங்கள், இந்த வடையை நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த வடையை எடுத்துக்கலாம். இப்போ இதேமாரி எல்லா பருப்பையும் வடை சுட்டுட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லா பருப்புலேயும் வடை சுட்டோம் பாருங்கள். நல்லா பெரிய சைஸில் டீ கடையில் கிடைக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். புட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சப்பையாக தட்டினா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் நல்லா இந்த வடை. இன்னொன்று கொஞ்சம் புஷ்ஷுன்னு தட்டினா அந்த வடை நல்லா சாஃப்டாக இருக்கும், இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதோட அளவெல்லாம் ஐ பட்டில் கொடுக்குறேன் பார்த்துங்க. இதே அளவோட செய்து சாப்பிடுங்க நீங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.